அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது Samsung Galaxy A fifteen five G இதோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது. அதை பிரிச்சிங்கன்னா உள்ளே ஃபோன் வச்சுருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளே ஒரு ஃபோன் இருக்குது. நல்ல நல்ல வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. மூணு கேமரா எல்லாம் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் ரொம்ப ரொம்ப அருமையாக தான் இருக்குது. நிறைய ஃபியூச்சர் இருக்குது அதில். பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி சப்போர்ட் ஆகுது, த்ரீ கேமரா, கலரு நல்ல கலர், சூப்பர் கலர் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறமா அந்த பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குன்னு நாம் பிரித்து பார்த்தா உள்ளே சிம் கார்டு எடுக்கிற அந்த பின்னு இருக்குது. அந்த கவரை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜ் கேபிள், இது பார்த்தீங்கன்னா சார்ஜ் கேபிள் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா அந்த பாக்ஸ்குள்ளே நாங்கள் தேடி பார்த்தோம், சார்ஜ் அடாப்டர் இருக்குமா எங்கேயாவது இருக்குமா. ஏன்னா பொதுவாக ஃபோனில் ஒரிஜினல் அடாப்டர் இருந்தால் தான் ரொம்ப நல்லது. டுவெண்ட்டி ஃபைவ் வோல்ட்டு அதில் எழுதியிருக்கிறாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் வோல்ட்டு அடாப்டர் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. நம்ம அடாப்டர் வேறு எதுலையாவது இருக்குமான்னு உள்ளே தேடி பார்த்தா சாம்சங் கம்பெனிக்காரங்க அந்த அடாப்டர் தரதே இல்லையா. நாம் அதை தனியாக தான் வாங்கினோமா. அந்த ந அந்த நண்பர் வந்து இந்த அடாப்டர் தனியாக போய் கடையில் வாங்கியிருக்கிறாரு. இதோட விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாவாம். சாம்சங் ஃபோனு ஐஃபோனுன்று மனசில் நினச்சிட்டு இப்போ அந்த அடாப்டரு தர்றதில்லை. இந்த அடாப்டர் தராமல் அவங்க ஃபோனை நாம் எதுக்கு வாங்கணும்? கண்டிப்பாக சாம்சங் ஃபோனு வாங்குறத நாம் கம்மி பண்ணாவே அவங்க அடாப்டரு எல்லாம் வச்சு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நாம் விரும்பி வாங்குறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அடாப்டரை கம்மி பண்ணியிருக்கிறாங்களா. அதுக்கு காரணம் என்னென்னா இந்த அடாப்டர் கொடுக்கறதுனால பாக்ஸ் பெருசாக இருக்குது. அந்த பாக்ஸ் பெருசாக இருக்கிறது எங்கள் டிரான்ஸ்போர்ட்டு அதிகமாக இருக்குது. எனவே அடாப்டர் நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்களாம். நாம் சாம்சங் ஃபோனே வாங்காத விட்டுடுங்க இனிமேட்டு, அதுதான் நல்லது நமக்கு. நாம் எல்லாருமே சாம்சங் ஃபோனை வாங்காமல் விட்டுட்டாவே அவன் இனிமேட்டு அடாப்டர் போட்டு தருவான். நாம் எல்லாரும் வாங்குறதுனால இன்றைக்கி அந்த ஒயர் தரான், நாளைக்கு அது ஒயரையும் கட் பண்ணிவிட்டு வெறும் ஃபோன் மட்டும் தான் தருவான். மற்ற செலவு பண்ணி நாம் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். எனவே சாம்சங் ஃபோனை வாங்க வேண்டான்னு என்னோட கருத்து. அப்படி வாங்காமல் விட்டால் அவனுடைய விற்பனை சரியும். என்ன காரணம்னா எல்லாரும் நாங்கள் அந்த அடாப்டர் ஒயர் தர்றதில்லைன்றதுனால நம்ம வாங்கலைன்னு சொன்னால் தான் திருந்துவான். மக்கள் திருந்தினா பெரிய கம்பெனியும் இறங்கி வரும். நீங்கள் இனி சாம்சங் ஃபோனு வாங்க வேண்டாம் என்று என் தாழ்மையான வேண்டுகோள்.